Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்ன ஷேர் பண்ணியிருக்குன்னா டே இன் my life தான். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன மணி சேவிங் டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வரப்போவே நான் வந்து மார்க்கெட்டில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதோட இந்த ட்ரைப்ளை ஸ்டீல் கடாயும் வந்து வாங்கியிருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பச்சை மிளகாவோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா டென் ருபீஸ் தாங்க. டென் ருபீஸ்க்கு எங்கள் ஊரில் இவ்வளோ பச்சை மிளகா தராங்க. உங்கள் ஊரில் எப்படி அப்படி ரேட் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த ட்ரைப்ளை ஸ்டீல் கடாய் வந்து ஆல்ரெடி முன்னாடியே ஒன்று வாங்கியிருக்கேன். அதோட ரேட்டு வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இது வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டிக்கு வந்து வாங்கியிருந்தேன். Thousand rupees thousand two hundred சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் பேசி நைன் ஃபிஃப்டிக்கு வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பார்த்துருந்தேன். நான் ஆன்லைனில், அமேசானில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ் வேலியில், இது எல்லாத்துலேயுமே வந்து two thousand thousand six hundred அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. அதனால் வெயிட் பண்ணி பார்த்தேன். சரி ஓகே, நம்மளோட ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடையில் போய் பார்க்கலாம், கேட்டு பார்க்கலாம் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். கேட்கலான்னு சொல்லிட்டு கேட்டால் ரொம்பவே கம்மியாக இருந்ததுங்க. அதனால் இங்கேயே வந்து நான் வந்து வாங்கிட்டேன். நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ரேட்டே வந்து அதிகமாக தான் இருக்குது. நாம் இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில், பாத்திர கடையிலலாம் போயிட்டு இந்த மாதிரி ட்ரைப்ளை எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா ரேட்டு ரொம்பவே ரீசனபிளாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மணி சேவிங் டிப்ஸ் தான். ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டு அந்த ரேட்டு வந்து வெளியே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விசாரித்து வாங்கினோம் அப்படின்னா நம்மளால் ஓரளவுக்கு வந்து நல்லாவே மணி சேவிங் பண்ண முடியும். இதோடு சேர்த்து இந்த மூடியும் சேர்த்து கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்ல ஹெவி வெயிட்டு தாங்க. அதோட மார்க்கெட்டில் போயிட்டு வெஜிடபிள்ஸும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். பீட்ரூட் வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான் பீட்ரூட். அதோட தோசை ஊற்றுறதுக்கு வந்து கரண்டி இல்லை. இது ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால தோசை ஊற்றுறதுக்கு ரொம்பவே சூப்பராக வருன்றதுனால இந்த கரண்டியும் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து செவன்ட்டி ருபீஸ்ன்னு வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஒர்த்து தாங்க. நான் வந்து ஆன்லைனில் வாங்கியிருந்தேன் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து செலவாயிருக்கும். இந்த மாதிரி வந்து ஹோல்சேல் கடையில் போய் வாங்கினதுனால ஓரளவுக்கு பெட்டராகவே கிடச்சிது. அதோட பீட்ரூட் வந்து இருபது ரூபா. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இது இது ரெண்டும் சேர்ந்து வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். தக்காளி வந்து எங்கள் ஊரில் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கிலோ வந்து முப்பது ரூபான்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காங்க. இதே வண்டியில் வாங்கினோம் அப்படின்னா டெம்போலலாம் வராங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்கினோம் அப்படின்னா வந்து மூணு கிலோ நூறுரூபா அந்த மாதிரி தான்.
ஸ்நாக்ஸ் வந்து அதிகமாக வந்து மிக்சர் ஐட்டம் இந்த மாதிரியெல்லாம் வாங்க மாட்டேன். அதனால் வந்து உப்பு கடலை, அதுக்கப்புறம் வந்து பட்டாணி, அவல், வேர்க்கடலை, நிலக்கடலை வறுத்தது உப்பு போட்டு அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதோட கொஞ்சம் டைமண்ட் கற்கண்டும் வாங்கிட்டு வந்தேன். சாமிக்கு வந்து நம்ம நெய்வேத்தியமாக ஏதாச்சும் டெய்லி வைக்கணும் இல்லைங்களா, பழம் இல்லாத டைமில் இந்த கற்கண்டு வைக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வேலும் வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த வேலோட ரே ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது மறுநாள் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. ஃபுல்லாக மேலே வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி போட்டிருந்தேன், அது எல்லாமே காஞ்சிருச்சு. அதுதான் அப்பு குட்டி எடுத்துகிட்டு வந்தான். கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இது மறுநாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதே போல் வெஜிடபிள்ஸ் வாங்குகிறேன் அப்படின்னா அதையும் வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கவே மாட்டேன். ஏன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால மார்க்கெட்டில் போகணும், இல்லைன்னா சந்தையில் அந்த மாதிரி இடத்துல தான் வாங்குவேனே. ரொம்பவே நல்லா தாங்க இருக்கும். டெய்லி வெஜிடபிள்ஸ் டெய்லி காலி ஆகிடும். அந்த மாதிரி இடத்துல தான் வாங்குவேனே. பாக்கு காலி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு பாக்கும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். வெத்தலை செடி வந்து வீட்டில் இருக்குது, அந்த வெற்றிலை செடி. அதனால் அங்கேயே வெற்றிலை பறிச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து பாக்கு மட்டும் இருந்தால் போதும் சாமிக்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வெற்றிலை வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. இது என்னென்னா நாங்கள் வந்து ஆர்ஓ வாட்டர் வந்து போடலை, ஃப்ரெஷ் வாட்டர் தான் வந்து யூஸ் பண்ணோமே. ஃப்ரெஷ் வாட்டர் வந்து எப்போவுமே ஃபில்ட்ரு போடுறதுக்கு வந்து மறந்துடுறேன். அதனால் வந்து டேப்லேயே ஃபில்ட்ரு மாட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு அந்த ஃபில்ட்ரு வந்து கொஞ்சம் வந்து டஸ்ட்டாக இருந்துச்சு, அதெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிலே வந்து ஃபிட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். பால்கனி எல்லாம் இப்போ தாங்க வாஷ் பண்ணி விட்டோமே. வீக்லி ஒன்ஸ் நம்ம வாஷ் பண்ணல அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குமே. ரொம்ப வந்து கொஞ்சம் அதாவது அழுக்கெல்லாம் படிஞ்சிரும். ஏன்னா தண்ணி வந்து வெளியே பிடிக்கிறதுனால தண்ணியெல்லாம் கீழே கொட்டிருச்சு அப்படின்னா அது நடந்தோம் அப்படின்னா மண் இருந்தது அப்படின்னா ஒரு மாதிரி அழுக்காகவே தெரியும். அதனால் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த பால்கனியை வந்து நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். பால்கனியில் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா குரோட்டான்ஸ் தான் வச்சுருக்கேன். இது என்னென்னா ட்ராகன் ஃப்ரூட் ரொம்பவே சூப்பராக வந்துட்டுருக்கு. அமேசானில் தான் வாங்கினேனே. மூணு பிளான்ட் வாங்கியிருந்தேன், எல்லாமே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஆகுது. இதை வந்து அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து மாற்றி வேறு பாட்டில் மாற்றிடலாம், அப்படி இல்லைன்னா காணியில் கொண்டு போய் வச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். அதோட ஸ்பைடர் பிளான்ட்டு, மணி பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பிளான்ட்டெல்லாம் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம கமலமும் வச்சுருக்கேன். பிரம்ம கமலம் வந்து வீட்டில் வச்சா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால் பிரம்ம கமலமும் வச்சுருக்கேங்க.
கிச்சன் இப்படி தான் நீட்டாக இருக்குது. ரெண்டு கடாய் வாங்கியிருந்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. அங்கே பாருங்கள், ஜன்னலில் ஒன்று ஹேங் பண்ணி வச்சுருக்கேன், கீழே ஒன்று இருக்குது. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். சாதம், உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. உருளைக்கிழங்கு காரக்குழம்புல கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டோம் அப்படின்னா காரக்குழம்பு ரொம்பவே திக்காக நல்ல கன்சிஸ்டன்சியில் வரும். இதுக்கு வந்து லாஸ்ட்டான கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்தய பவுடர்லாம் வறுத்துட்டு பொடி பண்ணி வறுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அது கொஞ்சமாக போட்டோன்னா நல்லா மணமாக இருக்குங்க. அதோட பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அவளும் காலேஜ் கிளம்பிட்டா. செமஸ்டர் எக்ஸாம் வந்து முடிய போகுது. அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் லீவ் வருமான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக சொல்லிகிட்டு இருந்தா. ஏன்னா வந்து ஸ்கூல் டைம் ஸ்கூல் வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம்லாம் முடிஞ்சு நமக்கு லீவ் இருக்கிறப்ப பாப்பாவுக்கு வந்து காலேஜ் இருந்தது. இப்போ நமக்கு ஸ்கூல் இருக்குது, பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ செமஸ்டர் முடிஞ்சு ஒரு டென் டேஸ் வந்து ஹாலிடேஸ் விட போகிறாங்க. இந்த நிலமாலை வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா காலேஜ் கிளம்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் தாங்க நானும் கிளம்பணுமே. ஆல்மோஸ்ட் வீட்டில் எல்லா வேலையுமே முடிஞ்சுது. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து வீடியோக்காக தான் வீடை வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க சிஸ்டர், வீடை நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாபி மாதிரி தான். அவங்களுக்கு வந்து அது ஒரு ஹேபிட்டாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அவங்களால வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். எப்போவுமே ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நாமளாக விருப்பப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா அது வந்து என்றைக்குமே மாறாது. வீடியோக்காக நான் நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு அந்த கமெண்ட் பார்த்த உடனே ரொம்பவே சிரிப்பு தான் வந்தது. அதுக்கப்புறம் நானே வந்து அவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன், அப்படியெல்லாம் இல்லைங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து எப்போவுமே நான் விலாக் வந்து இந்த மாதிரி போஸ்ட் பண்ணுறப்ப ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் உங்களுக்கே தெரிஞ்சிடும் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எப்போவுமே நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பனேங்க. நீட்டாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரால் வந்து கண்டிப்பாக முடியாது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் வீடை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். எனக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி பசங்க, பாப்பாவாகட்டும் தம்பியாகட்டும், ரெண்டு பேருமே நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்த பிறகு நைட்டு டின்னர் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சுட சுட சூப்பராக வந்து இட்லியை ஊற்றிட்டு அதோடு வந்து சூப்பரான சாம்பார் வச்சுட்டு நைட் டின்னரை வந்து முடிச்சிட்டேன். நான் என்னோடய லைஃப்பில் பயன்படுத்தி அதனால் பயனடைகிற விஷயங்களை மட்டும்தான் நான் வந்து வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மணி சேவிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறது ஒரு சில திங்ஸ்க்கு வந்து ஓகேவாக இருக்கும், ஒரு சில திங்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் ரேட்டு வந்து ஹெவியாக தான் இருக்குமே. நம்ம எல்லா பக்கமும் அனலைஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா மறக் நாம் வந்து கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மணி சேவிங் பண்ண முடியும். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். நம்ம வீடியோக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். பாய்.